Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ப்ரோமோவை பார்க்கலாம். இப்ப நம்ம ஆகாஷ் வந்து ராகவுக்கு தெரியாம அந்த ஆர்டரை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? இப்ப போலீஸ் ரைடு வருது அந்த கம்பெனிக்கு, அந்த ஒர்க் நடக்கிற இடத்துக்கு வந்து அதுல இருக்கிற இடத்தெல்லாம் சர்ச் பண்றாங்க. அப்ப அந்த டிசைன் பண்றதுக்காக சின்ன சின்ன பட்டன்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க இல்லையா? அதை உடைச்சு பார்க்குறாங்க. அதுக்குள்ள பவுடரா இருக்கு. கடைசியில பார்த்தா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் பவுடரா இருக்கு. சரி, இவங்க தான் கடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் நேரா raghav வீட்டுக்கே வந்துடுறாங்க. இந்த மாதிரி நீங்க அந்த பட்டன்லலாம் வந்து போதை பவுடரை வச்சு கடத்துறது வந்து நிரூபணமாயிருக்கு, அதனால உங்களை நாங்க அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ராகவுக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க சொல்ற அந்த இடத்துல எந்த விதமான ஒர்க்கும் போகவே இல்லையே அப்படின்னு raghav சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆகாஷ் இருந்துகிட்டு இல்ல இல்ல நான் தான் அந்த ஆர்டரை எடுத்தேன், நான் தான் அந்த ஆர்டரை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. இப்ப கரெக்டா வந்து பிளான் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து ஆர்டர் கொடுத்தவருக்கு நம்ம ஆகாஷ் ஃபோன் பண்ணி பார்ப்பாப்ல. ஆனா ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வரும். ஸோ இப்ப வசமா மாட்ட போறாப்ல. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.